ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Naatthanaar Kitchenல ரொம்பவே அட்டகாசமாக காரசாரமான mutton chilli sukka தான் பண்ண போகிறோம். இஞ்சி பேஸ்ட்டு மற்ற தக்காளி எந்த ஒரு பொருளும் தேவையில்லை. மூணே மூணு பொருளை வச்சு ரொம்பவே செம டேஸ்டியாக செஞ்சிடலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல் ஆப்ஷன் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை முழுசாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நான்வெஜ் ரெசிபீஸ் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ செய்முறையை பார்க்கலாம். இப்போ மட்டன் ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். மட்டனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். குக்கரில் சேர்த்தாச்சு. இது கூட வந்து ஒரு சின்ன ஸ்பூனுட்டு ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம். பெரிய ஸ்பூனாக இருந்துச்சுன்னா ஒரு அரை ஸ்பூன் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடயே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறலாம். பாதி அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா நம்ம சுக்கா பண்ணையில் கூட சேர்த்துக்கிறலாம். இப்போ உப்பும் சேர்த்தாச்சு. இது கூட வந்து ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கிறோம். அது மூழ்கிற அளவு தண்ணி போதும். அதிகமாக தண்ணி வைக்க வேணாம். ஒரு நூறு எம்எல் தான் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரில் வச்சு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வச்சு எடுத்துக்கிறலாம். முத்துன ஆடாக இருந்தால் ஒரு ஆறு ஏழு விசில் வைக்கணும். நல்லா கொஞ்சம் இளங்கறியாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு விசில் மூணு விசிலே போதுமான அளவு. இப்போ ஒரு மூணு விசில் வரட்டும். மூணு விசில் வந்து கறியை இறக்கி வச்சாச்சு. இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சு ஒரு பதினஞ்சு வரமிளகாய், அரை கிலோவுக்கு ஒரு பதினஞ்சு பதிமூணு வரமிளகாய் சேர்த்துக்கிறலாம். காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகு. இதை எண்ணெயில் வந்து லேசான சூட்லேயே நல்லா வறுத்து எடுத்துக்கிறணும். கருகிடக்கூடாது. கருகுனா டேஸ்ட் நல்லாவே இருக்காது. லைட்டாக சூட்லேயே நல்லா பொரித்து எடுத்துக்கிறலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும். இதுக்கு இஞ்சி தக்காளி மற்ற மசாலாக்கள் எதுவுமே தேவையில்லை. இப்போ பொன்னிறமாக வறுத்து வறுபட்டுருச்சு. இப்போ வேறு கிண்ணத்தில் எடுத்து வச்சாச்சு. இப்போ இது கூட வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கிறலாம். நான் ஒரு சின்ன சைஸ் பூடு முழு பூடாக போட்டிருக்கேன். இதே பெரிய பல்லாக இருந்துச்சுன்னா ஒரு ஆறு ஏழு பல் பூண்டே போதும். ஒரு லைட்டாக வறுத்துக்கிட்டால் போதும். வறுக்காமல் கூட அரைக்கலாம். ஆனால் ஆயிலில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கி அரைச்சோன்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வறுத்த மசாலாக்கள் ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு கொஞ்சம் ட்ரையாக அடித்து விட்டு வந்துக்கிறலாம். மிளகும் வத்தலையும் ஃபஸ்ட்டு அடிச்சுட்டு வந்தாச்சு கொரகொரப்பாக. இப்படி அடிச்சுட்டு வந்தோன்னா அதுக்கப்புறம் வதக்கின பூண்டையும் சேர்த்துக்கிருவோம். சேர்த்து கொஞ்சம் நல்லா அரைச்சிட்டு வந்து தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது, ட்ரையாக தான் அடித்து எடுத்துக்கிறணும். இது கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலே போதும். ரொம்பையும் கொரகொரப்பாக இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பதத்தில் அரைச்சி எடுத்து வச்சுக்கிருவோம். இப்போ மிளகு மிளகா வத்தல் வறுத்த எண்ணெயிலே எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஆயில் சேர்த்து சூடானவுடனே கொஞ்சம் கருவேப்பிலை, விருப்பம் இருந்தால் கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கிறலாம்.
நான் வந்து கருவேப்பிலை மட்டும் சேர்த்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் நூறு கிராம் கிட்ட நம்ம போட்டுக்கிறலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கிறலாம். இப்போ இது வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிடணும். கண்ணாடி பதம் அளவுக்கு நல்லா வதங்கிடணும். வதங்கினா டேஸ்ட்டு ரொம்ப நல்லா, எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம எண்ணெயில் வதக்கி அரைச்சி அந்த மசாலா பூண்டு, மிளகு, மிளகா வத்தல் இது மூணு மட்டும்தான். இதுக்கு வேறு எந்த மசாலாக்களும் தேவையே கிடையாது. தக்காளி வேறு எதுவுமே தேவை கிடையாது. சிம்பிளான ரெசிபி, ஆனால் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே வேறு லெவலாக இருக்கும். இப்போ வெங்காயத்தோடைய அந்த வறுத்த மசாலாக்களை போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிட்டோம். இப்போ மட்டனும் வெந்து இறக்கியாச்சு. நம்ம ஊற்றின தண்ணி அளவாக இருக்குது பாருங்கள், அதிகம் தண்ணி இல்லை. இப்போ அந்த மசாலாக்களோட வேக வச்ச மட்டனையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அந்த தண்ணி வத்துற அளவுக்கு நல்லா வதங்க விடணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. அந்த வத்தலோட கலரு, மட்டன் வேக வச்சது எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆனவுடனே நல்லா அந்த ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சு. சப்போஸ்ட்டு வேக வச்ச கறியில் தண்ணி இல்லைன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்தே வெங்காயத்தோடு வதக்கி வேக விடலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். நல்லா சுக்காவாக பிறண்டு வரணும். உங்களுக்கு எந்த அளவில் வேணுமோ அந்த பதத்துக்கு நீங்கள் எடுத்துக்கிறலாம். இது வந்து ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்தாலுமே கெடாது. தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே அல்டிமேட்டாக இருக்கும். ஒயிட் ரைஸோடு சேர்த்து சாப்பிட வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். செமையாக இருக்கும் இந்த மட்டன் சுக்கா. இப்போ இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணும். லாஸ்ட்டாக வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம்னாலும் ஃப்ளேமை வந்து லோ ஃப்ளேமில் வந்து சிம்மில் வச்சு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி இறக்கிடணும். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிச்சின்னா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.